எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஈவினிங் டைம் டீ கூட குட்டீஸ்க்கு சர்வ் பண்ணுறதுக்கு நல்லா மொறு மொறுன்னு eveningsnacks எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துப்போம். அதில் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரொம்ப பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் நல்லா மெலிசாக கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கால் ஸ்பூன் ஓமம் நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சோம்பு ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை வந்து கையால் நல்லா பிசைஞ்சு விடுங்க. கையால் நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் ஒன்றரை கப் அளவுக்கு கடலை மாவை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு கப்பு இல்லைன்னா டம்ளரில் கூட மெஷர் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் மெஷர் பண்ணமோ அதே கப்பில் முக்கால் கப்பு அரிசி மாவை ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக சோடா உப்பு இது கூட சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. மாவு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு பிசைஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்டே வந்து நிறையா தண்ணி தெளித்து பிசையாதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு வச்சா போதும். சப்பாத்தி மாவு மாதிரி ஹார்டாக இல்லாமல் ஓரளவுக்கு கையை வந்து ப்ரெஸ் பண்ணாலே கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். இது அப்படியே வந்து பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுருவோம். அதுக்குள்ளே நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சா இல்லையான்ட்டு பிசைஞ்சு வச்ச மாவில் சின்னதாக ஒரு துண்டு மட்டும் போட்டு பார்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லாவே காஞ்சிருச்சுங்க. நாம் பிசைஞ்சு வச்ச மாவை எண்ணெயில் சின்ன சின்னதாக கிள்ளி சேர்த்துக்கலாம். ரொம்ப சின்னதாக கிள்ளி சேர்த்திங்கன்னா எல்லாமே மொறு மொறுன்னு இருக்கும். ஓரளவு பெருசாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நாம் கலந்து வச்சுருக்க மாவை எண்ணெயில் போட்டதுமே திருப்பி போடாதீங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து திருப்பி விடுங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணாதான் உள்ளே வந்து நல்லா வெந்து வரும். ஹை ஃப்ளேமில் நம்ம குக் பண்ணால் டக்குன்னு குக் ஆயிரும், உள்ளே வேகவே வேகாது. அதனால தான். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வெந்து வந்துருச்சு. இதை தனியாக ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அடுத்த பேட்சுமே நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். டீ வச்சு ஒரு பத்தே நிமிஷத்தில் இந்த snacks வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ வந்து குட்டீஸ்களுக்கு சம்மர் ஹாலிடேஸ் விட்டுருக்காங்க. அதனால் டெய்லியுமே ஒரு snacks வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நாம் ஈஸியாக குயிக்காக பண்ணுற மாதிரி ரெசிபி தான் நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரீ டைமில் செக் பண்ணி பார்த்துட்டு வீட்டில் செஞ்சும் பாருங்கள்.
செகண்ட் பேட்சுமே நல்லா பொரிச்சு எடுத்தாச்சுங்க. அதை தனியாக ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கடைசியாக ஃபைனல் டச்சாக ஒரு நாலு கொத்து கருவேப்பிலையை எண்ணெயில் பொரித்து இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். பொரித்த கருவேப்பிலை கார்னிஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். குட்டீஸ் எல்லாம் கருவேப்பிலை பச்சையாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கிறிஸ்பியாக கொடுத்து நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி குக்கிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.